Hi friends, welcome to my channel. எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாம் வாங்க. நேற்று மார்க்கெட் போயிருந்தப்போ ஒரு நாட்டுக்கோழி முட்டை வந்து கிடச்சிச்சின்னு ஒரு பத்து முட்டை வாங்கிட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நைட்டு ஒன்று எடுத்து பார்த்ததையுமே அப்படியே ஸ்மெல் தாங்க முடியல, அந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் தான் வந்து விசாரித்து பார்த்தப்போ நல்ல முட்டைன்னா வந்து தண்ணிக்குள்ளே முழுகிடுமா, இல்லை முட்டை கெட்டு போயிருந்துச்சுன்னா தண்ணியில் முழுகாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதை நான் செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, மிஸ் ஓ சாரிம்மா, ஒரு முட்டை கூட நல்ல முட்டை இல்லை, எல்லாமே கெட்டு போன முட்டையை ஏமாற்றி விற்றுருக்குறாங்க அப்படின்ட்டு. நீங்களும் அதை பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட், எதுவுமே தண்ணிக்குள்ளே போகவே இல்லை. தண்ணிக்கு முழுகிற அளவுக்கு தான் தண்ணி வச்சுருக்கிறேன். ஆனால் வந்து தண்ணியிலேருந்து மறுபடியும் மேலே வந்துடுது பாருங்கள். பாருங்கள், எல்லா முட்டையும் அதுக்குள்ளே வைக்கிறேன் பாருங்கள். எல்லாமே அசைஞ்சிக்கிட்டு மேலே மிதக்கிட்டு தான் இருக்குது பாருங்கள். எல்லாமே பிளாஸ்டிக் பந்து மாதிரி அப்படியே மேலே வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பத்து முட்டை எவ்வளோ, நூறுரூவான்னு வாங்கிட்டு வந்தேன். ஒரு முட்டை பத்து ரூபான்னு. நாட்டுக்கோழி முட்டைன்னு சொல்லி கெட்டு போன முட்டையை நம்ம தலையில் கட்டிட்டாங்க. பாருங்க, இது ஒன்று மட்டும் முழுசாக முழுகலை, அது சைடாக இருக்குது. இதை உடச்சி பார்த்தா தான் தெரியும். இது வந்து நம்ம வீட்டில் இருந்த முட்டை, வெள்ளை முட்டை. இதை பாருங்கள், அது உள்ளே போயிடுச்சு பாருங்கள். அது நல்லா இருக்குது. கெட்டு போன முட்டைங்கெல்லாம் இப்படி தண்ணியில் மார்க்கெட்டில் நம்ம இந்த மாதிரி செக் பண்ண முடியாமல் அப்படியே வாங்கிட்டு வந்துட்டு அவங்க சொன்னதை நம்பி. ஆனால் எல்லாமே வந்து அழுகுன முட்டையை ஏமாற்றி விட்டுட்டு போயிருக்காங்க, விற்றுட்டு போயிருக்காங்க மக்களுக்கு. எத்தனை பேர் நாட்டுக்கோழி முட்டை நம்பி வாங்கினாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி எங்கேயாச்சும் ஏமாந்துருக்கீங்களான்னு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். Thanks friends.